சீமானால் குடியுரிமை பெற்ற நபர் தொடர்ந்து அசிங்கப்படும் ஊப்பிகள்ங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோங்க. ஆனால் சீமான் அவர்கள் மேடைதோறும் பல பேச்சுகளை பேசிட்டு வருவார். அதில் குறிப்பிட்ட சில பேச்சுகளை துணுக்குகளாக கட் பண்ணி அவர் பாருங்கள் அவதூறு வந்து இந்த மாதிரி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பொய் பேசுகிறாருன்னு சொல்லிட்டு இப்படி பரப்புறதுங்கிறது ஊப்பிகளுடைய வேலையாக இருக்கும். அதில் ஒன்றாக அண்ணன் சீமான் அவர்கள் சமீபத்தில் பேசியது, அவர் கையெழுத்திட்டு நிறைய பேர் வந்து மேலை நாடுகளில் வந்து சிட்டிசன்ஷிப் வாங்கியிருக்காங்க, குடியுரிமை பெற்றிருக்காங்க அப்படின்னு பதிவு செய்தார். அந்த குடியுரிமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொய்யான தகவல் அப்படின்னு எல்லாரும் பரப்ப நேற்றைய தினம் ஒரு காணொளி வந்து மிகப்பெரிய அளவில் வைரலாச்சு. அந்த காணொலியோட லிங்கை நான் முதல் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன், பாருங்கள். அதில் ஒரு நபர் வந்து தெளிவாக சொல்கிறார், இன்றைய தினம் நானும் என் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னா சீமான் போட்ட அந்த கையெழுத்து அந்த கடிதம் மூலியமாகத்தான் எனக்கு இங்கே விசா கிடைத்தது. விசா கிடைப்பதும் சிட்டிசன்ஷிப்பும் ஒன்று கிடையாது அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும். விசாவை நம்ம தொடர்ச்சியாக அது முடிவடையும் காலத்துக்குள்ளே போயிட்டு நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்க அதே வேலையை செய்யும்போது நமக்கு அங்கே குடியுரிமை பெறுவதுங்கிறது ரொம்ப இலகுவான ஒரு விஷயம். நம்ம அந்த இடத்துல வாழ்ந்துக்கிட்டு இருக்கோங்கிறது தான் மிக முக்கியமானது. அதன் மூலம் இலகுவாக நமக்கு அது கிடச்சிரும். ஸோ இந்தக்கு தொடக்க புள்ளியாக இருக்கிறது அண்ணன் சீமான் அவர்களுடைய கடிதம், அந்த பரிந்துரை தான். அந்த பரிந்துரை அவர் கொடுத்து தான் இந்த விஷயம் நடந்ததுங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கிற அந்த விஷயத்தை தான் பொய்ன்னு சொல்லிட்டு இவங்க பரப்பிக்கிட்டு இருக்கானுங்க. முதன் முதல்ல சீமான் அவர்கள் ஆமைக்கறி அப்படின்னு பேசும்போதும் இதை தான் செய்தார்கள். உடனே நம் ஈழ உறவுகள் காணொளி எடுத்து வெளியிட்டாங்க, எங்கள் ஊரில் இது ரொம்ப இயல்புடா பார்த்துக்கங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. திராவிடர்களுக்கு அது முதல் செருப்படி. அதனைத் தொடர்ந்து AK-74ன்னு ஒரு கதை சொல்கிறாங்க அப்படின்னாங்க. மாவீரர்கள் அதை பயன்படுத்திய அந்த காணொளிகளும் படங்களும் வெளிவந்தது. அண்ணன் சீமான் அவர்கள் அந்த கன்னை வச்சுட்டு இருக்கிற படமே வெளிவந்தது. மொத்தமாக முடிஞ்சு போச்சு. மீண்டும் ஒரு செருப்படி. இதே மாதிரி தொடர்ச்சியாக எது எதெல்லாம் அவதூறு பரப்புனாங்களோ அத்தனைக்கும் செருப்படி வாங்கி கொண்டே இருந்து இப்போ கடைசியாக குடியுரிமை பற்றி அண்ணன் சீமான் பேசிய இந்த விஷயத்துக்கும் செருப்படி வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம பதிவு செய்வது. அந்த காணொலியில் குடியுரிமை பெற்ற நபரே பதிவு செய்திருப்பார். ஸோ அந்த விஷயத்தை பார்க்கணுங்கிறவங்க முதல் கமெண்ட்டில் அந்த காணொலியை நான் பதிவேற்றிருக்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். இதன் மூலியமாக திராவிடர்களுக்கு எது பேசினாலும் அவர்கள் வந்து அவதூறு பரப்பி அதை அவர்களை விட வேறு ஒருவர் மேல் வரக்கூடாது, குறிப்பாக தமிழன் மேல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் செய்கிறார்கள் அப்படிங்கிறது இதன் மூலியமாக உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரிஞ்சிருக்குங்கிறத நான் நம்புகிறேன். ஆனால் இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.